வித்தியாசம்னா, பீஸ் மேக்கர்ஸ் வந்து தேவனுடைய குணத்தை பிரதிபலிக்கிறார்கள். எங்கெல்லாம் பீஸ் மேக்கர்ஸை பார்க்குறீங்களோ அங்கே கடவுளையே பார்க்க முடியுது. ஒரு பேச்சு பேசுனாங்கன்னா ரெண்டு பிரிஞ்சு போயிருக்கிற ரெண்டு பேரை ஒன்றா சேர்க்குற மாதிரி பேச்சாக இருக்கும். கணவன் மனைவி பிரிஞ்சு போயிருக்காங்களா, அவங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுற பேச்சாக இருக்கும். சில ஆளுங்களை பாருங்கள், வாய் கெடுக்கிற வாயாக இருக்கும். அவங்களுக்கு வாட்ஸ்அப்பெல்லாம் தேவையில்லை, அதை விட ரொம்ப பவர்ஃபுல்லாக வாயை பயன்படுத்தி ரெண்டு பேர் இருந்தால் சந்தோஷமாக இருக்காங்கன்னா போய் அதில் ஒரு பொய்யும் புரட்டியும் பேசி என்னத்தையாவது ஒரு வார்த்தையை சொல்லி குழப்பி அங்கே இருக்கிற சமாதானத்தை கெடுத்து ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தரை பாத்திரம் கத்திரம் சட்டி பானை எடுத்து அடிச்சுக்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. இவங்க வந்தாங்கனாலே ட்ரபுள் மேக்கர்ஸாக தான் இருப்பாங்க. ட்ரபுளை உண்டாக்காமல் விட மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக கோயிலுக்கு போயிடுவாங்க. ஆனால் அல்லேலூயா அல்லேலூயா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆனால் பண்ணுறதெல்லாம் ட்ரபுள் தான், ட்ரபுள் மேக்கர்ஸாக இருப்பாங்க. தேவனுடைய ராஜ்யத்தின் அடையாளமாக இது. தேவனுடைய ராஜ்யத்தை சேர்ந்தவங்கன்றீங்களா அவங்க? தேவனுடைய ராஜ்யம் வந்துருச்சா, உள்ள ஆரம்பிச்சிருச்சா? கர்த்தர் ஆள்றாரா உள்ள? இயேசு ராஜாவாக இருக்காரா? இயேசு ராஜாவாக இருந்தாருன்னா நம்ம ஒவ்வொருவரும் பீஸ் மேக்கர்ஸ் ஆகிடுவோம், சமாதானம் பண்ணுகிறவர்களாக ஆகிவிடுவோம். நம்ம ஒரு வீட்டுக்கு போய் காலடி எடுத்து வச்சோம்னாலே அங்கே சமாதான பேச்சு தான் நடக்கும். அதன் மூலமாக நன்மை தான் உண்டாகும், அதன் மூலமாக தீமை உண்டாகாது. நல்லா இருக்கிறவங்க பிரிஞ்சு போக மாட்டாங்க, கெட்டு போக மாட்டாங்க. நம்ம போனதுனாலேயே கெட்டு போனவங்க நல்லா வாங்க. ஐயோ வந்தது நல்லது, காலடி வச்சார் உள்ள அது நல்லது, இவர் வந்து நாலு வார்த்தை பேசினார் அது பிரயோஜனமாக இருந்தது அப்படிங்கிற விதத்தில் அவருடைய பேச்சு இருக்கும். அதான் சமாதானம் பண்ணுகிறவர்கள். வேலை ஸ்தலத்தில் பாருங்கள், கான்ஃப்ளிக்ட் ரெசல்யூஷன்னு சொல்கிறாங்க. அது ஒரு பெரிய ஒரு இஷ்யூ. அப்படிலாம் நிறைய படிக்கிறாங்க இந்த காலத்தில், கான்ஃப்ளிக்ட் ரெசல்யூஷனை பற்றி. ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்ததுன்னா எப்படி அதை தீர்க்கிறதுன்னு. அதுதான் சமாதானம் பண்ணுறது. ரெண்டு பேர் ரெண்டு பக்கம் இழுத்துட்டு இருக்கும்போது வேலை ஸ்தலத்தில் இது நிறைய அக்கப்போர் நடக்கும் பாருங்கள். இந்த மாதிரி டக் ஆஃப் வார் மாதிரி, நீயா நானா பார்த்துடலாம் அப்படின்னு. இதுக்கு தான் ஆஃபீஸ் யூஸ் பண்ணப்படுது நிறைய நேரத்தில். ஆனால் சமாதானம் பண்ணுகிறவர்கள் யாராவது ஒருத்தர் நடுவில் பூந்து என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேருக்குள்ளேயும் சமாதானத்தை உண்டு பண்ணுகிறார்கள். இது ரொம்ப முக்கியம். இது வந்து தேவன் புத்திரர் என்னப்படுவார்கள். இவர்கள் தேவனுடைய புத்திரர் என்னப்படுவார். அந்த புத்தியை வந்து இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை காட்டுகிறது. கலகம் மூட்டுறவனை பாருங்கள், கலக்கிக்கிட்டு இருக்கிறத போட்டு உருட்டிக்கிட்டு பெரட்டிக்கிட்டு பிரச்சனையை உண்டு பண்ணிகிட்டு இருக்கிற ஆளை பாருங்கள். கடவுளுடைய பிள்ளையே கிடையாது. அவன் கடவுளுக்கு சொந்தமானவன் இல்லைன்றதை காட்டுறான். உள்ள பிசாசு கிரியை செய்து பிசாசுக்கு இடம் கொடுத்தாச்சுன்றது தெரியுது. சமாதானத்தை உண்டு பண்ணுறவங்களை பாருங்கள், அவங்க தேவனுடைய பிள்ளைகள் என்று நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இவர்கள் தேவனுடைய குணத்தை பிரதிபலிக்கிறார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருக்க பிரியப்பட வேணும். நம்ம கடைசியா துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளை உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால். இன்னொன்று கவனிங்க, துன்பம்ன்றது அடி உதை வெட்டு கூத்து அது சொல்லலைங்க. அது நடக்குது சில நேரங்களில், ஆனால் அதை கூட சொல்லலை. அதை காட்டிலும் ஸ்ட்ராங்கான ஒன்று சொல்லுது. ஏன்னா இதுதான் தினந்தோறும் நம்ம சந்திக்கிறது, கிறிஸ்தவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சந்திக்கிற ஒரு விஷயம். அது என்ன? நிந்தனை, பலவிதமான தீமையான மொழிகளை, வார்த்தைகளை வைத்து நம்மளை காயப்படுத்துவது, பொய்யை சொல்வது நம்மளை பற்றி. எத்தனை பேருக்கு தெரியும்? கல் எடுத்து கூட அடிச்சிடலாம் ஒருத்தனை, தடியால் கூட அடிச்சிடலாம், அந்த காயம் அவ்வளோ பெருசாக இருக்காது. ஆனால் வார்த்தைகள் உள்ளத்தை கிழிக்குது. வார்த்தைகள்னால ரொம்ப ஆழமாக காயப்படுத்த முடியும் ஜனங்களை. வார்த்தைகள் ரொம்ப பொல்லாதது பாருங்கள். அதனால தான் கல் எடுத்து அடிக்கிறவன் எவ்வளோ பரவாயில்ல, தடி எடுத்து அடிக்கிறவங்க கூட பரவாயில்ல. இந்த வார்த்தைகளால் நிந்திக்கிறது இருக்குது பாருங்கள், ரொம்ப மோசம். அதை பற்றி தான் இங்கே கான்சென்ட்ரேட் பண்ணுறார் இயேசு. அப்படி செய்வார்களானால் நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள் என்றார். அது எப்படி இது? துன்பத்தில் இன்பம் காண்ற மதமா இது? துன்பப்பட்டா சந்தோஷம், மகிழ்ந்து சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள் என்றார். ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா வருது, rejoice and be exceedingly glad. ரொம்ப சந்தோஷமா இருங்கன்றாரு. ரொம்ப சந்தோஷமா இருங்கன்னா என்ன சொல்லித்தராரு பாருங்க, எப்படி இதை ஹேண்டில் பண்ணுறது. இது வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நாம் சந்திக்கிற ஒரு காரியம். நம் கர்த்தர் பேரில் வைத்திருக்கிற விசுவாசத்தின் நிமித்தம், நான் கிறிஸ்தவனாக இருக்கிறது நிமித்தம் அநேக நேரத்தில் துன்பங்களை சந்திக்கிறோம். பல இடங்கள்லேருந்து அது உண்டாகலாம். துன்பத்தை சவிக்கிற ஒரு நிலைமை உண்டாகலாம். நம்ம பலர் வெறுக்கலாம், நிந்திக்கலாம், பேசலாம், பொய்யாய் குற்றஞ்சாட்டுகளை சொல்லலாம், இப்படியெல்லாம் பண்ணலாம். ஆனால் பொய்யாய் சொல்வார்களானால், உண்மையாக சொல்வார்களானால் அதை கேட்டு திருந்திங்க. பொய்யாய் சொல்வார்களானால் அவன் சொல்கிறது நியாயம் தானே அப்படின்னு கேட்டு என்ன பண்ணணும்? கடவுள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு கரெக்டாக ஆயிடணும். ஆனால் பொய்யாய் அவர்கள் சொல்வார்களானால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் நீங்கள்ன்றார். ஏன் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள்ன்றார். நானாக இருந்தால் அன்றைக்கி தான் போய் நல்ல ஒரு பாயா ஆர்டர் பண்ணி நல்லா உட்காந்து நிதானமாக சாப்பிட போகிறேன். எனக்கு பிடிச்சது ஐட்டம் அது. ஏன்னா அநியாயமாக ஒருத்தன் பேசிட்டான், அதை கொண்டாட வேணாமா? சிலர் என்ன பண்ணுறது, உட்காந்து அழுதுட்டு இருக்கிறது. சொல்லுவாங்க, பாஸ்டர் உங்களுக்கு தெரியாது, அன்றைக்கி பூரா நான் அழுதேன், நான் கூட அழுதுருக்கிறேன் அந்த காலத்தில். அப்புறம் தான் கற்றுக்கிட்டேன், இயேசுடைய பாலிசியில் வந்துட்டேன். ரொம்ப அழுதேன் பாஸ்டர், பசியே எடுக்கல எனக்கு, அந்த மாதிரி வார்த்தையை சொல்லிட்டாங்க, தாங்கிக்கவே முடியல. நான் சொல்கிறது ஐயோ வெளியே சொல்லிட்டாதீங்க, அவன் கேள்விப்பட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவான். பிசாசு கேள்விப்பட்டால் இன்னும் அதிகமாக சந்தோஷப்படுவான். ஏன்னா உங்களை அழிக்கிறதுக்கு, உங்களுடைய கான்ஃபிடென்ஸை குலைக்கிறதுக்கு, உங்களை இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு தான் அவங்க சொல்கிறாங்க. அதை சொல்கிறவங்க எதுக்கு சொல்கிறாங்க? உங்கள் சமாதானத்தை கெடுக்கிறதுக்கு, உங்களை கீழே தள்ளுறதுக்கு, போட்டு மிதிக்கிறதுக்காக சொல்கிறாங்க.
அப்போ நீங்கள் உட்காந்து அழுதுட்டு இருந்தீங்கன்னா அதை கேள்விப்பட்டால் அவன் பாயா சாப்பிட ஆரம்பிச்சிருவான். ஆஹா, வேலை நடந்திருக்குது, சொன்னேன் போய் கிடச்சிருக்கு போல இருக்குன்னு. ஆனால் நீங்கள் பாயா சாப்பிட்றத கேள்விப்பட்டா வெறுத்து போயிடுவான். என்னடா இவ்வளவு சொன்னோம், இவ்வளவு பேச்சு பேசணும், இவ்வளவு வாயை விட்டு திட்டி இருக்கிறோம், இவ்வளவு சொல்லி இருக்கிறோம், இவ்வளவு பரப்பி இருக்கிறோம், இன்னும் கூட வெக்கமே இல்லையா அந்த ஆளுக்கு? சொரணையே இல்லையா? சொரணை இல்லை. ஏன்னா கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். அதில் ஒன்று சொல்றாரு பாருங்க, உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளும் அப்படியே துன்பப்படுத்தினார்கள். சொல்றாரு, தீர்க்கதரிசியில் எத்தனை பேர் கர்த்தர் அனுப்பிச்சாரு, வார்த்தைகளை கொடுத்து அனுப்பிச்சாரு. நல்ல தேவ மனிதர்கள், அவ்வளோ அடித்தாங்க, கொன்னாங்க, எல்லாம் பண்ணாங்க பழைய ஏற்பாட்டு காலத்தில் தீர்க்கதரிசிகளை. இயேசுவை என்ன பண்ணாங்க? ஒரு தப்பு பண்ணாரா அவர்? ஒரு தப்பு பண்ணியிருக்காரா? பிசாசே வந்து சொல்கிறான், அவர் பிசாசே வர்றான் அவர்கிட்ட, அவர்கிட்ட ஒன்றும் காணவில்லை, அவனால் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல, ஒரு குறை கண்டுபிடிக்க முடியல அவன் மேலே. ஆனால் இந்த மதவாதிகள் என்ன தெரியுமா சொன்னாங்க? இந்த ஆள் பிசாசு பிடித்தவன். இயேசுவை சொல்கிறாங்க, பிசாசு பிடித்த மனுஷன் இந்த ஆள் அப்படிங்கிறாங்க. எப்படி இருந்திருக்கும் பாருங்க, எவ்வளோ ஊண்டிங்காக இருந்திருக்கும். அவ்வளவு வியாதியஸ்தில் சொஸ்தமாக்கி நன்மைகளை செய்தவரை பார்த்து பிசாசு பிடித்தவர் இவர், பெரிய பிசாசை வச்சுக்கிட்டு ஒத்தாசைக்கு இவர் சின்ன பிசாசெல்லாம் ஓட்டிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னாங்க. இயேசு உட்கார்ந்து அழுதாரா? கிடையாது. போய் இன்னும் நிறைய பிசாசை ஓட்ட ஆரம்பித்தார். சொல்ல சொல்ல இன்னும் கொஞ்சம் ஓட்ட ஆரம்பித்தார். அப்படி தான் இருக்கணும் பாருங்க. இன்னும் ஓட்ட ஆரம்பித்தார். கடைசியில் இவர் தான் கரெக்டுன்றது நிரூபணம் ஆயிடுச்சு. சிலுவையில் போட்டு அரைஞ்சாங்க, துப்புனாங்க, சிரித்தாங்க, பகைச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. இவர் தொலைஞ்சாருன்னு கொண்டாடினாங்க. மூணாவது நாள் தேவன் அவர் உயிரோடு எழுப்பினார், பரலோகம் வரை உயர்த்தினார், வலது பார்சத்தில் உட்கார வைத்தார். வானத்திலும் பூமியிலும் பூமி கீழானோர் மத்தியிலும் மேலான நாமத்தை அவருக்கு தந்து எல்லா நாவுகளும் முழங்கும், எல்லா முழங்கால்களும் முடங்கும் என்று ஆக்கிட்டாரு. இவருடைய நாமத்துக்கு கீழ்ப்படியாத எந்த அதிகாரமும் சக்தியும் கிடையாது உலகத்தில். இந்த நாமத்தின் வல்லமையில் தான் உலகம், பூமி, வானம், பூமிக்கு கீழான எல்லார் மத்தியிலையும் மிகப்பெரிய அதிகாரமுள்ள நாமமாக அந்த நாமத்தை ஆக்கினார். எல்லாருக்கும் மேலே இவரை உயர்த்தி ஆண்டவர் என்று அறிவித்தார். எல்லாருடைய முழங்கால்களும் இவரை கண்டு முடங்கும்படி செய்து விட்டார். எப்பேற்பட்ட உயர்வு பாருங்க. வேதம் சொல்லுது, அதை ஃபாலோ பண்ணுங்கன்றாங்க. உங்களை பற்றி துன்புறுத்தி உங்களை துன்பப்படுத்தி பேசினார்கள்னா நான் சொல்கிறேன், அப்படிப்பட்ட ஒரு உயர்வு உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. உங்களுடைய உயர்வு அப்படிப்பட்டதாக தான் இருக்கும். அதனால் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். எழுந்து நிற்போம்.